எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து நம்ம என்ன பார்க்குறோன்னா முருங்கைக்கீரை சூப்பு. முருங்கைக்கீரை சூப்புக்கு தேவையான பொருட்கள் வந்து என்னென்னா ஜீரகம், மிளகு. அதை ரெண்டையும் முதல்ல வந்து இடிக்கல்ல போட்டு நல்லா இடிச்சுக்கணும். அதுக்கப்புறம் என்ன தேவைன்னா பூண்டு.
சரி போதும்.
பூண்டு ஒரு ஏழு எட்டு பல் நல்லா எடுத்துக்கிட்டு அதையும் நல்லா இடிக்கல்லில் போட்டு நல்லா இடிச்சுக்கணும்.
ம்.
அதுக்கப்புறம் தேவையான பொருள் என்னென்னா சாம்பார் வெங்காயம் அல்லது சின்ன வெங்காயம் அல்லது உள்ளி.
உங்கள் அம்மா வீடியோவில் வந்து கேட்காத.
இது வந்து மூணு விதமாக இதுக்கு பேர் இருக்குது.
உட்காந்து கட் பண்ணு.
இதை நம்ம ஒரு பத்தோ அல்லது பதினைந்து அது நம்மளுக்கு தேவையான அளவு எடுத்துக்கிட்டு அதையும் நல்லா இடிச்சுக்கணும் பார்த்துக்கோங்க.
நீ வீட்டுக்குள்ளேயே இருக்க. ஆ, கட் பண்ணு.
இடித்ததுக்கு பிறகு அதை கல்லுலேருந்து அப்படியே ஒரு பிளேட்டில் மாற்றிக்கலாம்.
ஏதாவது ஒரு பக்கம் போடணும்.
இது எதற்காண்டி நம்ம இந்த முருங்கைக்கீரை சூப் குழந்தைங்களுக்கு கொடுக்கணும்?
ம்.
இப்போ வர குழந்தைங்களுக்கு வந்து ஹீமோகுளோபின் ரொம்ப கம்மியாக இருக்குது. நம்ம டாக்டர்கிட்ட போனோம்னா இந்த முருங்கைக்கீரை சூப் கொடுங்க, சுவரொட்டி கொடுங்க அப்படின்னு நம்மகிட்ட கேட்குறாங்க, சொல்கிறாங்க அதிகப்படியாக. அதனால் நம்ம இந்த மாதிரி தயாரித்து பிள்ளைங்களுக்கு கொடுக்கணும்.
கட் பண்ணு.
இப்போ என்ன பண்ணுறோன்னா நம்ம ஒரு பாத்திரத்தில் நம்ம இடித்த பொருளெல்லாம் போட்டுட்டு அதோட கொஞ்சம் உப்பு கலந்துக்கிடணும். உப்பு கலந்து ஒரு ரெண்டு கைப்பிடி அளவு, நான் வந்து ஒரு நாலு பேர் அஞ்சு பேர் குடிக்கிற மாதிரி பண்ணுறதுனால ரெண்டு கைப்பிடி அளவு முருங்கைக்கீரையை வந்து போட்டு ரெண்டு சொம்பு தண்ணி ஊற்றிருக்கேன்.
ம். அங்கே தட்டா அங்கே தட்ட சொம்புல அள்ளி ஊற்றணும்.
ஆனால் வீடியோவில் வந்து ஒரு சொம்பு தான் காமிச்சிருக்கேன். ரெண்டு சொம்பு தண்ணி ஊற்றி நல்லா அது வத்துற அளவுக்கு கொதிக்க விடணும். இப்போ ரெண்டு சொம்பு தண்ணினா ஒரு ஆறு கிளாஸ் ஏழு கிளாஸ் தண்ணி ஊற்றிருக்கேன் கணக்குப்படி. அது வத்துச்சுல ஒரு நாலு கிளாஸ், அதாவது சின்ன சின்ன கிளாஸ்க்கு நாலு கிளாஸ் தண்ணீர் அந்த சூப் வந்து நம்மளுக்கு கிடைக்கிற அளவுக்கு நம்ம வந்து நல்லா சுண்ட காய்ச்சிக்கணும். இப்போ பாருங்கள், இந்த அளவு நான் வந்து இதுக்கு ஒரு முக்கால், இந்த பாத்திரத்தில் முக்கால் தண்ணி அளவு கொ ஊற்றினேன். இப்போ வந்து நல்லா சு வத்தி வந்துருச்சு.
போ.
வத்தி வந்து இவ்வளோ தான் இருக்குது. இப்போ நம்ம அதை வடி ஃபில்ட்ரு பண்ணிக்கலாம்.
அது நான் ஊத்துற பக்கம் நீ இருக்கணும்.
ஏன்னா குழந்தைங்க வந்து அப்படியே குடிக்க முடியாது.
நான் ஊத்துறது உனக்கு தெரியும்.
பெரியவங்களாக இருந்தால் நம்ம அப்படியே மென்று சாப்பிட்டுக்கலாம்.
ஆமா ஆமா.
குழந்தைங்களுக்கு தேவையான, குழந்தைங்க குடிக்கிறதுனால அதுக்கான காரம் வந்து கம்மியாக இருக்கணும்ன்ட்டு பச்சை மிளகாவோ எதுவுமே போடல.
ஆரம்பிச்சியா? ஆரம்பிச்சியா? ம்.
மிளகு காரம் மட்டும்தான் இதுக்கு. இதை வந்து நம்ம இன்னொன்று கூட ஆட் பண்ணிக்கலாம், தக்காளி.
ம்.
நான் அன்றைக்கி தக்காளியை மறந்துட்டேன், அதெல்லாம் விட்டுட்டேன். இதை குடிச்சு பாருங்கள், சூப்பராக.